இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜூன் 1ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை. விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 18ஆம் நாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாள்ல இருந்து சுக்கிரன் உங்களுடைய ராசியில உட்கார்ந்திருக்கார், உங்க லக்னத்துல உட்கார்ந்திருக்கார். வீடு, வண்டி, வாகனம், சொத்துக்கள் எல்லா விதமான விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். பேசிக்கலா கொஞ்சம் அழகு அதிகரிக்கும். மிகவும் வெற்றிகரமான நாளாக பெண்களுக்கு இருக்கப்படுது. தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசி நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த அவர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாளா இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய டெசிஷன் எடுப்பீங்க. மெயினாக பிரயாணங்களை பற்றி, அக்கம் பக்கத்து வீட்டார் பற்றி, நண்பர்கள் பற்றி, சகோதர சகோதரிகள் பற்றி, கொடுக்கல் வாங்கல் பற்றி, இந்த மாதிரி முக்கியமான டெசிஷன் எடுக்கக்கூடிய நாள். அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். மோஸ்ட்லி ஒரு ரிலாக்ஸ்டான ஒரு மைண்ட் செட்டில் இருப்பீங்க, ஒன்றும் பயம் இல்லை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் நிறைய பிரயாணங்கள், நண்பர்களோட செலவு, முக்கியமான செலவுகள், இது எல்லாமே இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமாக எழுத்து வடிவத்தில், பேச்சு வடிவத்தில் வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். அருமையான நாளாக இருக்கப்படுது. பெரிய வெற்றி, அமோகமான ஏற்றம், எல்லாத்துலேயுமே சக்சஸ். இது வராது, இது செய்யாது, இது நடக்காதுன்னு சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது அற்புதமாக நடக்கக்கூடிய நாளாக்கப்படுது. நிறைய பேருக்கு இந்த நாள் இடமாற்றங்கள் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த்ல சில பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். இந்த நாள் புது விஷயங்கள் எடுத்து பண்ணும் பொழுதும் சின்ன சின்ன சக்சஸ் கொடுக்கும். ஆனா கொஞ்சம் லேட்டா எல்லாம் இழுத்து தான் நமக்கு நல்லது முடியும். அவ்வளோ அளவுக்கு ஒரு என்ன சொல்றது எனர்ஜெட்டிக்கா இருக்க மாட்டீங்க. ஒரு மாதிரி மந்தமா இருக்கிற மாதிரி இருக்கும். பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் டார்க் கிரீன் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய லாபம், மிகுந்த வெற்றி, அசாத்தியமான பண வரவுகள், எல்லாத்துலயுமே திருப்தியை காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்க நினைச்சீங்கன்னா போதும், அது நடந்துடும். அந்த அளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை காணக்கூடிய நாளா இருக்கப்படுது. மிகப்பெரிய ஏற்றங்கள் காணக்கூடிய நாளா இருக்கப்படுது. நல்ல விஷயங்களை நம்ம ஆரம்பிக்கும் பொழுது அது எப்பவுமே பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும்னு சொல்லலாம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அது பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கப்படுது. நிறைய பேருக்கு இந்த நாள் உங்களை முன்னிறுத்தி பல விஷயங்கள் செய்வாங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். பிரசன்ன வெங்கடேசலபதி, பிரசன்ன வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள், இடமாற்றம், தொழில் மாற்றம், விற்பனை சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் இந்த நாள் முடிஞ்சிடும். ஈஸியா பேசி முடிச்சிருவீங்க, அமோகமா இருப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க முக்கியமான வழிபாடுகள்ல அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எதிர்பாராத மறதி, அதனால ஏற்படக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் தான் அதிகமாக தெரிகிறது. கொஞ்சம் நம்ம ஃபேமிலியோடைய விஷயங்களையும் கன்சிடர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேலையை பார்த்தீங்கன்னா பரவாயில்ல இருக்கும். இந்த நாள் ஒரு சில பேருக்கு கொஞ்சம் வேலை பழு, ஞாயிற்றுக்கிழமையா இருந்தாலும் ஏதாவது வேலையை வந்து இழுத்து போட்டுன்னு பண்ற மாதிரி வரலாம். அதனால அதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது தாராளமாக செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு சில பேருக்கு வயிறு உபாதைகள் நிவர்த்தி ஆகிறது. ஒரு சில பேருக்கு பல பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகிறது. கூடுதல் பொறுப்பு ஒரு சில பேருக்கு வரும். ஒரு சில பேருக்கு எல்லாமே உடனடியாக பண்ணணுமே அப்படிங்கிற எண்ணங்களும் வரும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு லிக்விடேஷன், பழைய விஷயங்கள்லாம் தூர போட்டு புதுசாக ஏதாவது பண்றது, இந்த மாதிரி செய்யக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்கும். எதுவாக இருந்தாலும் தாமதமாக செய்தாலும் அது கரெக்டாக செட் ஆகும். நம்மளால் இதை கரெக்டாக செய்ய முடியும் அப்படிங்கிற எண்ணம் உருவாகும். கொஞ்சம் கோபதாபம் அதிகமாக இருக்கும். வண்டி வாகனங்கள் ரொம்ப கவனமாக போகணும். இதை மட்டும் பாருங்க, மற்றபடி பாதிப்புகள் கிடையாது. முருகப்பெருமான மனசார வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் ஆஷ் நிறம். மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு சில பேருக்கு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். சொந்த பந்தங்களோட பிரச்சனையை பத்தி பேசி இந்த நாள் ஒரு தீர்வு காணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. அதுவும் இந்த நாள் எல்லாமே ஆஃப்டர் 9:30 இந்த மார்னிங் தான் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அது வரைக்கும் எதுவுமே மூவ் ஆகாத மாதிரி தான் இருப்பீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.